குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பெங்களூரில் உள்ள சட்டசபை வளாகம் அருகே ஜனநாயக தினம் குறித்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது. மேடையில் கர்நாடக முதல்வர் Siddaramaiah மற்றும் அமைச்சர்கள் இருந்தனர். அப்போது சித்தராமையாவை நோக்கி ஓடிவந்த இளைஞர் ஒருவர் போலீசாரின் பாதுகாப்பையும் மீறி ஜம்ப் செய்து மேடையில் ஏறினார். இதை கவனித்த முதல்வரின் தனி பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை தடுத்து குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்றனர். அந்த இளைஞர் கையில் இருந்த சால்வையை சித்தராமையாவை நோக்கி வீசிச் சென்றார். முதற்கட்ட தகவலின்படி அவர் சித்தராமையாவை பாராட்டும் நோக்கில் சால்வை அணிவிக்க வந்ததாக கூறப்படுகிறது. அவரது பெயர் குறித்த விவரங்கள் ஏதும் வெளியாகவில்லை. அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ಸ್ವತಂತ್ರ ಸಂಗ್ರಾಮದ ದಿನದಂದು ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ, ಪ್ರಜಾಪ್ರಭುತ್ವದ ಸಂಗ್ರಾಮದ ದಿನದಂದು ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಶುಭವನ್ನ ಕೋರಿ ನನ್ನ ಮಾತನ್ನ ಮುಕ್ತಾಯ ಮಾಡ್ತೇನೆ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.
ಬಂಧುಗಳೇ, ಸಂವಿಧಾನವನ್ನ ಉಳಿಸುವ, ಸಹಬಾಳ್ವೆಯನ್ನ ವೃದ್ಧಿಸುವಂತಹ ಮಾನ್ಯ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ.